சினிமாவில் தனது வாழ்நாளின் கடைசி வரை வாலிப கவிஞர் என்று போற்றப்படுபவர் தான் vaali. கவியரசர் kannadasan உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவருக்கு போட்டியா வந்தவர். இருவருக்கும் இடையில போட்டி இருந்தாலும் தனிப்பட்ட முறையில நெருங்கிய நண்பர்களாகவும் இருந்திருக்காங்க. அதே போல ஒரு காலகட்டத்தில் kannadasan எழுத வேண்டிய ஒரு பாடல் கவிஞர் vaaliக்கு வந்தது அனைவரும் அறிந்த தகவல். அதே சமயம் vaali வாய்ப்பு தேடி அலைந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அவர் எழுத வேண்டிய ஒரு பாடலை kannadasan எழுதியிருக்காரு. சினிமாவில் வாய்ப்பு தேடிய கவிஞர் vaali வாய்ப்பு கிடைக்காத விரக்தியில தனது நண்பருடன் டிவிஎஸ் கம்பெனியில வேலைக்கு சேர மதுரை கிளம்பியிருக்காரு. அப்போது kannadasan எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடலை கேட்ட vaali Madurai செல்லும் எண்ணத்தை கைவிட்டு மீண்டும் சினிமாவில் வாய்ப்பு தேடி அலைஞ்சிருக்காரு. அதன் பிறகு இதயத்துல நீ படத்தில் தொடங்கி mgr, Sivaji உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் பலருக்கும் ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள கவிஞர் vaali ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கண்மலர் என்ற படத்திற்காக ஓதுவார் என்ற பாடலை எழுதியுள்ளார். இந்த பாடல் பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. அதன் பிறகு அமெரிக்கா செல்வதற்கு முன்பாக வாகினி ஸ்டூடியோவில் kannadasan vaaliயை சந்திச்சிருக்காரு. அப்போது நான் இறந்தால் நீ தான் பாட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இருவருக்கும் இடையே நெருக்கமான நட்பு இருந்த நிலையில கவிஞர் vaali சினிமாவில உச்சக்கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த சமயத்துல கவிஞர்கள் அனைவருக்கும் kannadasan ஒரு விருந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. அப்போது கவிஞர் vaaliக்கும் அழைப்பு வர அவரும் நிகழ்ச்சியில பங்கேற்றிருக்காரு. விலை மாதுக்கள் அதிகம் வரும் ஒரு விடுதியில இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற நிலையில நள்ளிரவுக்கு மேல பல கவிஞர்கள் வீடு திரும்பிவிட்ட நிலையில ஒரு சிலர் விலை மாதுவுடன் அறையில் தங்கியிருக்காங்க. அப்போது kannadasanக்கு நெருக்கமான ஒருவர் vaali இருக்கும் அறைக்கு அருகில் kannadasanஇடம், அண்ணா, vaali உங்களுக்கு போட்டியா வந்து கொண்டிருக்கிறார். இப்போது அவர் இங்கு இருப்பதை போலீசிடம் சொல்லிவிட்டால் நாளை அவரது பெயர் பேப்பரில் வந்துவிடும், அவர் பெயர் கெட்டுவிடும். mgr அவரிடம் பாடல் எழுதும்படி கேட்க மாட்டார் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட kannadasan அவரை பலார் என்று அறைந்துள்ளார். எனக்கு போட்டியாக யார் வந்தாலும் எனது தமிழன் மூலம் நான் அவர்களை எதிர்ப்பேன். இப்படி நம்பி வந்தவர்களை ஏமாற்ற மாட்டேன். அவர் என்னை நம்பி வந்துவிட்டார். அவரை பத்திரமாக நான் தான் அனுப்பி வைக்க வேண்டும். நீ இங்கேயே இரு. அவர் வெளியில் வந்தவுடன் அவரை பத்திரமாக வீட்டுக்கு அனுப்பிவிட்டு என்னிடம் சொல் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். இதை கதவுக்கு அருகில் இருந்து கேட்ட vaali கண் கலங்கியபடி அங்கிருந்து வெளியேறியுள்ளார். ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.